திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்த பந்தல் எதுவுமே இல்லைங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்ட வெளியாக தான் வந்து இருந்தது. இதெல்லாம் ஒற்றை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு யூடியூப்பில் ஒன்று பார்த்தேன். என்னென்னா,
கீழே பாரு.
கீழே பாரு, தலை சரி
தலைச்சொரி மங்கி
மங்கியா. மேல பாருங்க அப்பா, மேல பாருங்க.
எப்படி இப்படி ட்ரெஸ் போடுற? அதாவது பேண்ட் ஒரு கலரு, டாப்பு, அதாவது டாப்பில் இருக்கிற ரெண்டு கலரும் மேட்ச் ஆகிற மாதிரி. Hello guys, welcome to D two B lifestyle. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் வந்து ஒரு வட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஆரம்பிச்சதோ அந்த இடத்துலேயே வந்து இப்போ நான் நிற்கிறேங்க. நம்ம இந்த வீட்டில் தான் குடியிருந்தோம். இந்த வீட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு புது வாடகை வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே குடி வர போகிறதா போயிருந்தோம், குடியும் போனோம். பட் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது என்ன ரீசன், நம்ம வளர்த்துன நாய்க்குட்டி வந்து எதனால் அங்கே விட்டோம், மறுபடியும் அவங்க வரப்போகிறானா என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் நம்ம இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணோம். டிசம்பர் ஆறாம் தேதி இங்கே மறுபடியும் குடி வர போகிறோங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து அந்த விஷயங்களெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இன்றைக்கி இந்த வீட்டை க்ளீன் பண்ணி அதில் ஒரு சில விஷயங்களை வந்து இன்றைக்கி நான் முடிக்க போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்த பந்தல் எதுவுமே இல்லைங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட்ட வெளியாக தான் வந்து இருந்தது. ஏன்னா வெய்ய டைம்லாம் வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் வந்து நிழலுக்கு இடம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா போட்டு தர சொன்னேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாலையில் ஒரு சிம்பிளாக அப்போதைக்கு அவசரத்துக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மழை காலம் ஆயிடுச்சு. மழை வர வர வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி ஓசமெல்லாம் ரொம்ப ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. அதாவது மழை பெய்யும் போது தண்ணி இங்கே ஒழுகிட்டே இருக்கும், வண்டி நிறுத்தினாலும் வண்டி ஃபுல்லாக நனைஞ்சிரும், அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தம்பி ஏதாவது பாத்ரூம் போகிறதுக்கு நாங்கள் வர்றதுக்குமே ரொம்ப சரசரன்னு இருந்தது. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது. இது ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிம்பிளான விஷயந்தான். பட் அது சரி செஞ்சு தரேன்ட்டார். ஒரு அஞ்சாறு நாளைக்குள்ள ரெடி பண்ணி தந்துறேன்ட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த இது வந்து போயிடுச்சு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக நாங்கள் என்ன பண்ணோம், கொரடை வச்சு இதை திருப்பிக்கிட்டு, ஏன்னா அப்படியே போயிடுச்சு. ஏன்னா தண்ணி வந்து இதில் ஃபுல்லாகவே இருந்தது. எங்களால் அதை கம்மி பண்ணிட்டு தான் இதை போகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோமா என்னென்னு தெரியல. நாங்களும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம். இதுலேயே தண்ணி பிடிச்சிட்டு இருந்தோம். இதில் ஒரு ரெண்டு விஷயம் வந்து அவர் பண்ணித்தர சொல்லியிருக்கு. என்னென்னா, முடிஞ்சால் இந்த டேங்க் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி ஒரு குடம் வச்சு பிடிச்சிக்கிற மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்குது. அதே நேரத்தில் இந்த பந்தலுக்கு வந்து சிமெண்ட் சீட் மாதிரி ஏதாவது போட்டு தர சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து இதோட உயரம் வந்து கம்மியாக இருக்கிறனால லேத்துக்காரங்களை வந்து கேட்டிருக்காரு. கேட்டு அவங்க வந்து கொஞ்சம் ஆங்கிள் வச்சு ஏதோ பண்ணி தரங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து நாளைக்குள்ள டைம் கேட்டிருக்காரு, அது மாதிரி பண்ணி தரேன்ட்டுருக்காரு. இந்தந்த பிரச்சனைகள் உள்ளே என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் கார் தான் போட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளே இதோடவே கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா நைஸாக இருக்குது. ஓகே, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்குதா. இப்போ இது வந்து உள்ளே நமக்கு ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இது ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டோம்னா நீட்டாக இருந்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா இருக்குன்னா, இந்த ஃப்ளோருக்கு அடிக்கிற பெயிண்ட் இருக்கும், க்ரீன் கலரு, பச்சை கலரு, அதாவது க்ரீன் பச்சை எல்லாம் ஒன்று தானே, க்ரீன் கலரு எல்லோ கலர் மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது வந்து இப்போ கொஞ்சம் அடிச்சிட்டு அப்படின்னா இந்த சொர சொரன்னு இல்லாமல் சைனிங்காக இருக்கும். நம்ம வீடு கூட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சின்ன சின்ன மண்ணெல்லாம் இருந்ததுன்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும், ஈஸியாக கூட்டி எடுத்துக்கலாம் இதுக்காக. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் அந்த டைமில். இப்போ வர்றதுக்கு ஒரு பத்து நாள் டைம் இருக்குது அப்படிங்கிறனால அதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஃபுல்லாக வெளிச்சம் வந்து எனக்கு கவர் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்து மாட்டிக்கலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் மட்டும் பண்ணிட்டோம்னா நம்ம அப்புறம் பொருள்லாம் அந்த வீட்லேயுமே இன்னும் வெளியே வராண்டாவில் தான் வச்சுருக்கோம். அதெல்லாம் எடுத்து வந்து அப்புறம் வச்சிடலாம் க்ளீன் பண்ணிட்டு. ஸோ எங்கள் அம்மாவும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தான் வந்து ஒற்றையெல்லாம் ஃபுல்லாக அடிச்சுட்டேன். நீட்டாக உள்ளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக அம்மா கூட்டி விட்டாங்க. எப்படி கிளியராக ஆயிடுச்சா? ஸோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. இது என்ன இப்போ ஒரு பிளான்னா, கீழே மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விடலாம் அப்படின்னு பிளான் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னா, இதெல்லாம் ஒற்றை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு யூடியூப்பில் ஒன்று பார்த்தேன். என்னென்னா, சிந்தட்டிக் வினிகரை தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா சிலந்தி பூச்சி வந்து கூடு வைக்காதாமா. அதாவது ஒற்றை வர காரணமே சிலந்தி பூச்சி தானே, அது வந்து வராது அப்படின்னாங்க. அதுக்கு போய் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, நீட்டாக இந்த மாதிரி செட்டப் பண்ணி அப்படி எங்கெங்கெல்லாம் வந்து கார்னர் இருக்கோ அங்கெல்லாம் இப்படி அடிச்சுட்டா வேலை முடிஞ்சது. இனி வந்து பூச்சி வராது. நான் ஆல்ரெடி எல்லாம் அடிச்சிட்டேன். பார்த்தீங்களா, எல்லா கார்னர்லேயுமே நான் அடிச்சிட்டேன். இது ஸ்மெல்லே ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு விவரிக்க முடியாத மாதிரி ஒரு ஸ்மெல்லாக வந்து இருக்குது. ஸோ ஃபுல்லாக நான் அடிச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இது இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே தண்ணி ஊற்றி வலிச்சுடலாம் அப்படின்ட்டு மேலே அடிக்கும்போது எப்படி தெரிக்கும்ல கீழே, ஸோ அதெல்லாம் கழுவி வரக்கு ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மேலே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. அப்படி ஜம்முன்னு ஃபுல்லாக நான் ஒற்றை மட்டும் தான் அடிச்சுட்டேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக எல்லாம் கூட்டி விட்டு கழுவி விட்டு இங்கே பாருங்க. எங்கள் அம்மா வந்து எப்போவுமே செம்மையாக நீட்டாக செய்வாங்க. அங்கே வெளியே வச்சிருந்த பொருள்லாம் கொண்டு வந்து மறுபடியும் கழுவி உள்ளே வச்சுருக்காங்க. ரொம்ப மெனக்கெட்டு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. அது வேறு level. Mummy thank you. Okay, இப்போ உள்ளே ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. காஞ்சிட்டு இருக்குது. காஞ்சதுக்கப்புறம் இந்து வந்ததுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். எங்கள் அம்மா பாருங்க போயிட்டுருக்காங்க.
ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரமாட்ட ஒர்க் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அம்மா இல்லைன்னா நான் வந்து உள்ளே வரும்போது இந்த அளவுக்கு வந்து நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தெரியல. எங்கள் அம்மா வரலைன்னா நீட்னஸ் இந்த அளவுக்கு இருந்திருக்குமான்னு தெரியல. உள்ளே வேறு லெவலில் நீட்டாக இருக்குது. அன்றைக்கி நானும் அம்மாவும் சுத்தம் பண்ணி விட்டுட்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இப்போ வந்து மறுபடியும் இப்போ கண்டினியூ பண்ணுறேன் நைட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா இது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு வந்து அழகாக வரும் அப்படின்னு. இது வந்து ஒயிட் பெயிண்ட்டு ஃபஸ்ட்டு கரை கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து உள்ளே அந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். நல்லா அவுட்புட் பாருங்க, அடிச்சு முடிச்சோன்னே இப்போ எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டு. கீழே கீழே அந்த கரை கட்டுற இடம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இவன் தான் காட்டணும் மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். இது அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவுட்புட் பாருங்க எப்படி வரும், நல்லா சூப்பராக இருக்கும்.
தங்கமே நான் தள்ளிக்கோ.
தள்ளிவே இல்லை தம்பி.
இது என்னது சொட்டை? ஆ, இது என்ன சொட்டைன்னு கேக்குறேன்.
சொட்டை நொட்டை இதெல்லாம் சொல்றதுக்கு வந்துருங்க, வேலை செஞ்சுருவாங்க.
இங்க பாருங்க, அதெல்லாம் இப்ப இருக்க கூடாது இந்த இடத்துல.
சரி சரிடி,
கையில
சரி, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
வேண்டாம் வேண்டாம். சரி, பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வந்துட்டா கஷ்டப்படுறான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நீ நல்லா தான் அடிப்ப.
எங்கேயும் தெரிக்காம
இப்போ தெரிச்சுதா? எங்க தெரிச்சிருக்குது?
மேல பாரு,
மேல பாரு,
கீழே பாரு.
தலை செடி
கீழே பாரு, தலையை சரி.
மங்கி
மங்கியா மேல பாருங்க அப்பா, மேல பாருங்க, கீழே பாருங்க, தலையை சரிங்க. மங்கி.
பாடாடே. ஏண்டி
இல்ல, எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் நீங்களா? அதான் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கலான்ட்டு ஃபேவரவேன்னு உக்காந்துக்கிட்டு.
எக்ஸ்பீரியன்ஸ் நீ மட்டும் பார்க்க வேண்டியதானே? அதை படம் எடுத்து ஊர் ஃபுல்லாக போட்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காது. என்ன
இப்படியே அடிப்பாங்களா? நான் இது வரைக்கும் ஒரு பெயிண்டர் கூட நான் இப்படி பார்த்தது கிடையாது.
வயசான பெயிண்டர்ப்பா, கொஞ்சம் அப்படித்தான். ஸோ நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இதான் இந்த ஓரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரக்கட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் பண்ணியிருந்தேன், அதை பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அடிக்க வேண்டிய பெயிண்டிங் ஒர்க் வந்து இந்த ஃப்ளோரில் முடிச்சிடலாம். இங்கே பாருங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாணி போட்டு வலிச்சுட்டு எப்படி அந்த மெத்தட் இருக்குது பார்க்குறதுக்கு நீட்டாக பார்க்குறக்கே அழகாக இருந்திருக்கும். ஸோ காலப்போக்கில் எல்லாம் நடக்க மழை பெஞ்சு மழை தண்ணியோ இல்லை இது வீடு வலிச்சுடுறது இந்த மாதிரி இடங்கள்ல ஸோ கரெக்டாக பிடிக்காத இடங்கள்ல இந்த மாதிரி சொட்டு சொட்டையாகிடுச்சு. இந்த இடத்துல க்ரீனாக வந்து அடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூட்டும் போது மண்ணும் வந்து கீழே தங்கிக்காமல் நல்லா வரும், ஈஸியாக நடக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து சரி பண்ணலான்னு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். பெயிண்ட்டு வேணுங்கிறது எல்லாமே வச்சுருக்கேன், பார்ப்போம். ஓகே,
அதை எடுத்துட்டு ஓரமா கூட போட முடியல.
எப்படி இப்படி ட்ரெஸ் போடுற? அதாவது பேண்ட் ஒரு கலரு, டாப்பு, அதாவது டாப்பில் இருக்கிற ரெண்டு கலரும் மேட்ச் ஆகிற மாதிரி.
ஐயோ, இது எடுத்து இது எடுத்துட்டு போட்டுட்டே. நல்ல வேலை பார்த்து. ஐயோ, மானமே போயிருக்குண்ணா.
என்னடா என் பொண்டாட்டி வேற லெவல் இருக்கிறாள்.
ஆக்சுவலா இந்த நான் கிரே போடலாம்னு நினைச்சிட்டு தான் இந்த ஷால் எடுத்து வச்சேன்.
பேண்ட்டை மாற்றி போட்டியா இப்போ சாலை மாற்றி போட்டியா?
ஷாலை தான் மாத்தி போட்டேன். மறுபடியும் எடுத்து கோல்டனே வச்சுட்டேன்.
சரி ஓகே, இது அவுட்புட் எப்படி இருக்குது?
தொட்டுமா
ஒட்டுதான் பாரு, கால் தூக்கி பாருங்க மக்களே. நான் பாருங்க எப்படி எப்படி இருந்தது, எப்படி மாத்திட்டு பார்த்தீங்களா? நல்லா இருக்கான்னு சொல்றீ. முதுகு வலிக்கு அடிச்சு நேற்று வாந்தி பண்ணி.
இது என்ன ஒரு, ஆனா அங்க வந்து நைஸா இருந்தது.
இது கார நைஸ்ல இருந்து இப்படித்தான் வரும். இன்னொரு கோட்டிங் வேணா அடிக்கலாம், அதுக்குள்ள உசுறு போய் வந்துட மாட்டிருக்குது.
ஏன் நீ பெயிண்ட் தான் வாங்குறேன்னு போன?
இதாண்டி பெயிண்ட்டு, இதுக்கு அடி இதுதான் அடிப்பாங்க. நீ நினைச்ச மாதிரி வலு வலுன்னு வரல.
வலு வலுன்னு வரணும்னா என்னமோ.
எனக்குமே நான் நினச்சது அப்படித்தான் நினச்சிருந்து. நமக்கு இதில் அனுபவம் இல்லாதனால இது அதாவது காரை எப்படியோ கலர் மட்டும் மாற்றி இருக்கிற காரை அவ்வளோதான். கொஞ்சம் நீட்டாக இருக்குதுல்ல பார்க்கறதுக்கு. வேணா இன்னொரு கோட்டிங் கீது அடிக்கலாமா என்னன்னு தெரியல. சரி ஓகே, ஏதோ கஷ்டப்பட்டு செஞ்சதில் இது வந்து வேறு மாதிரி அவுட்புட் வந்துருச்சு, நான் நினச்ச மாதிரி இல்லாமல். சரி ஓகே, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. சரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.